தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். எத்தியோப்பியாவைச் சேர்ந்த இரு நபர்கள் ஜெத்தாவில் கைது. ஜித்தா போலீசார் எத்தியோப்பியாவைச் சேர்ந்த இரு நபர்களை எல்லை பாதுகாப்பு விதிமுறைகளை மீறிய குற்றச்சாட்டில் கைது செய்துள்ளனர். அதில் ஒருவர் இந்தியருடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக தடை செய்யப்பட்ட பொருட்கள் வாங்குவது தொடர்பான விவகாரத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தி கொலை செய்துள்ளார் என விசாரணையில் தெரியவந்துள்ளது. மலைப்பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தில் காயமடைந்த இந்தியர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்ட போதும் உயிரிழந்ததாக போலீஸ் தெரிவித்துள்ளது. விசாரணையில் கைது செய்யப்பட்ட இரு எத்தியோப்பியர்களும் தடை செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அவர்களிடமிருந்து சட்டப்படி தேவையான நடவடிக்கைகள் எடுத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக ஜித்தா போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.